பேர் என்ன? பேச முடியாதா? ஏ கால் என்னாச்சு? ஆ காமிங்க.
பெருமாள் சாமி.
உங்களுக்கு என்ன வேணும்?
பேச்சு மவுட்டு பிள்ளை.
உங்களுக்கா?
நான் மவ இல்லை.
உங்களுக்கு கை கால் வராதா?
ஆமா ஆமா சாமி.
ஆ நீங்க தர்மம் வாங்கி தான் பாத்துக்கிறீங்க.
அதுக்காக நான் தான் பாத்துக்கிறேன் சாமி. என் காலும் கீழே விழுந்து ஒண்ணு போச்சு.
ஆ
அதால இப்ப கட்டு போட்டுக்கிட்டு வந்தேன்.
ஆ
இப்போ கொஞ்சம் நடக்கிறாப்புல இருக்குது.
ஆ
அதால இந்த பிள்ளைய பாத்துக்கிறேன் சாமி.
நீங்க தான் பாத்துக்கிறீங்களா?
ஆமா சாமி.
நான் தான் கோயிலுக்கு வந்தேன், சரி பார்த்தேன், பாவம் ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. அதான் என்ன உங்களுக்கு நான் சொல்றது புரிய பேசவும் முடியல, பேச தெரியாது.
ஆமா சாமி. நான் பேச தெரியாது, வாய் வராது.
ஆ ம் ஆ
அண்ணாங்க அம்மாங்க அதுதான் ரெண்டு வார்த்தை தான் வரும். அப்புறம் வராது ஒன்றும்.
தெரியாது.
சாப்பாடு வெளியே போனாலும் நான் தான் கழுவி விடணும்.
ஆ
எல்லாம் நான் தான் செய்யணும் சாமி.
ம் சரி, இப்போ இவங்களுக்கு ஏதாவது தேவைகள் ஏதாவது இருக்கா?
மற்றவங்கெல்லாம் யாரும் போட
நான் ஏதாவது செய்ய இவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன்.
ஆ
என்ன செய்யணும்? உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தா சொல்லுங்க.
ஏதோ உங்களுக்கு பிடிச்சா செஞ்சு கொடுங்க எனக்கு. இது ஏதோ உங்களுக்கு மனசு திருப்தியா எனக்கு எனக்கு செய்யுங்க.
ம் அவங்க கால் வலிக்குதுங்கிறாங்க, நான் பணம் தரேன், நீங்க டாக்டர்ல போய் பாத்துறீங்களா?
ஆமா.
அவங்கள கூட்டிட்டு போய்.
ஆ அந்த காலுக்கு நான் எவ்வளவு வைத்தியம் பார்த்தேன் சாமி. ஒரு பவுன் நகையை வித்த பத்தியா?
ஆமா.
இந்த இந்த இதுவும் இந்த இடமும்
ஆ ஆ
பொங்கி போச்சு. நான் எவ்வளவு காசு அழிச்சு விட்டேன் சாமி.
சரி, கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க, நான் பணம் தரேன் பாட்டிட்ட, டாக்டர் போய் பாத்துருங்க சரியா? பணம் இருக்கு.
ஆ சரி
இது வந்து அவங்க கா இங்க பாருங்க, இங்க பாருங்க பாட்டி, எது நினைக்க கூடாது, உங்க பேர மாதிரி நினைச்சுக்கோங்க. அவங்க கூட்டிட்டு போய் டாக்டர் போய் பார்த்துட்டு என்ன செய்யணும், வலிக்குதுங்கிறாங்கல்ல, வலியோட இங்க உட்கார வைக்காங்க, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
சரி சாமி.
டாக்டர் போய் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கிறத சொல்லுங்க சரியா?
சரி சரி சாமி.
பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. பணம் கொடுத்துருக்கேன் பாட்டிட்ட, டாக்டர் போய் பார்த்து சாப்பாடு வாங்கி தர சொல்லியிருக்கேன். என் நம்பர் இருக்கு.
ஆ
உங்களுக்கு ஏதாவது தேவைகள் ஏதாவது உங்களுக்கு தேவைகள் அவசரம்னா எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணுங்க, நான் என்னால முடிஞ்ச உதவி செய்யறேன் சரியா?
ஆ சரி சாமி. சரி சரி.
சரி, பட்னியா மட்டும் இருக்காதீங்க, பாத்துக்கோங்க பாவம்.
நான் தான் நானும் இந்த புள்ள கஷ்டப்படுறேன் சாமி, வேற ஒன்றும் இல்லை.
ம்
அதுக்காக ஆட்டோ வச்சு தான் கொண்டுட்டு வந்து
தெரியும் சொன்னாங்க, நீங்க காலையில கொண்டு வந்து இந்த மாதிரி தர்மம் எடுப்பாங்க, அதை வச்சுதான் ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. நாங்க அதனாலதான் இருந்து உங்களை பார்த்துட்டு போயிடலாம்னு உங்களை வர சொல்லி இங்க உட்காந்து பார்த்துட்டு போயிடலாம்னு இருந்தேன்.
அங்கே உட்காந்துருந்தேன்.
சரி பாத்துக்கோங்க, நல்லா பாத்துக்கோங்க.
ஆ
ஏதாவது கஷ்டம் ஏதாவது தேவைன்னா என்கிட்ட சொல்லுங்க சரியா?
சரி சார். ஆ சரி சரி
என்ன நினைச்சு கவலைப்படாதீங்க, நல்லபடியா பாத்துக்கோங்க. ம் வேற எதுவும் தேவைனாலும் பணம் ஏதாவது தேவைனாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
சரி.
அவங்களுக்கு ஏதாவது ஹாஸ்பிட்டல் போக வேணும்னாலும் சொல்லுங்க, நான் வந்து தரேன். சாப்பிட்டு வேற எங்கேயும் போக கூடாது. ஆ பாட்டிக்கு உதவியா அதே மாதிரி உதவியா இருக்கணும், ஓகேவா? சரி பாட்டி போயிட்டு வரட்டுமா? ஆ பாத்துக்கோங்க நல்லா சரியா? எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஆ.
ஏதாவது வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நீங்க உடம்ப பாத்துக்கோங்க, சரியா? என் நம்பர் இருக்குல்ல, எனக்கு ஏதாவது பணம் வேணும்னா எனக்கு அடிங்க, நான் கொண்டு வந்து தரேன். என்ன கஷ்டம்னாலும் சொல்லுங்க, சரியா? தைரியமா, பரவாயில்ல. இந்த வயசுல உங்களை பாத்துக்கிறீங்களே இவ்வளவு கஷ்டத்துலயும், பெரிய விஷயம்.
இருக்கிற ஆள் நாதி எல்லாம் போயிட்டாங்க.
அழாதீங்க, கண்ணை துறைங்க, அழாதீங்க, அழாதீங்க, தைரியமா இருங்க, சரியா? கடவுள் இருக்காரு, வழி நடத்துவார் உங்களை. என்ன கஷ்டம்னாலும் என்கிட்ட சொல்லுங்க, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்து உதவி பண்றேன். ம், போயிட்டு வரட்டுமா?